உலகெங்கும் இருக்கும் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோபூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாத பலன்கள் உங்களை எல்லாரையும் இந்த நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் இன்னைக்கு நம்ம அந்த அக்டோபர் மாத பலன்கள்ல முதல்ல கிரகங்களின் கோச்சார அடைவுகள் கோச்சாரம் அப்படின்னு சொன்னாலே அந்த பிரசன்ட் பிளானட்டோட பொஷிஷன் தான் நம்ம பிறந்தப்போ என்ன பிளானட்ஸ் பிளானட் பொசிஷன்ல இருந்ததோ இப்போ இருக்கக்கூடிய பொசிஷனை வச்சு நம்ம அந்த ஜாத முறையை கணிச்சு சொல்றதுதான் இந்த ஆஹ் கோச்சார அடைவுகள் அப்படின்னு சொல்லும் போது மிதுன ராசியில குரு பகவான் இருக்கிறாரு சிம்ம ராசியில சுக்ரன் கேது இருக்கிறாரு கன்னி ராசியில சூரியனும் புதனும் அடுத்து துலாம் ராசியில செவ்வாய் பகவான் கும்ப ராசியில ராகு பகவான் மீன ராசியில் சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார் இதுதான் இந்த பிரசன் பிளானட்டோட பொசிஷன் அடுத்து இந்த மாதத்துல ஏதாவது கிரகங்களின் பயிற்சிகள் இருக்கா அப்படின்னு பாக்கும்போது இந்த மாதத்துல மாத கிரகங்கள் கண்டிப்பாக பயிற்சி ஆகின்றன புதன் பகவான் முதல்ல அந்த கன்னி ராசியில் இருந்து மூன்றாம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் தேதி அந்த உச்சத்திலிருந்து கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு ஆகிறார் இவரை இன்னொரு வாட்டியும் ஆகிறார் இந்த புதன் பகவான் இருபத்தி ஐந்தாம் தேதி அக்டோபர் மாதத்துல இந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அடுத்து சுக்ரன் ஆகப்பட்டவர் சிம்ம ராசியில இருக்கிறார் இவர் எட்டாம் ஒன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கன்னி கண்ணீராசிக்கு பயிற்சியாகி வருகிறார் அந்த கன்னி ராசியில சுக்கரன் நீசம் அடைகிறார் நீசம் அடையும் போது அந்த என்னதான் பயிற்சி ஆனாலும் சில விஷயங்கள் சில தடைகளையும் தேவையில்லாத ஒரு முயற்சிகள்ல தோல்விகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு டயமாக இருக்கும் அதிகப்படியான ஆசைகள் அப்படின்றது இந்த சுக்கரனுடைய நீச பயிற்சியினால ஏற்படக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும் அடுத்து பதினெட்டாம் தேதி சூரியன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு நீச்சம் அடைய போறார் ஒரு கிரகங்களின் தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் கிரகமான அந்த சூரியனாகப்பட்டவர் இந்த காலகட்டத்துல துலாம் ராசியில ஐப்பசி மாதத்துல நீச்சம் அடைகிறார் இந்த காலகட்டம் தான் நம்ம தீபாவளி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பண்டிகையை நம்ம கொண்டாடுறோம் ஏன் தீபாவளி கொண்டாடுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரியனே மறையும் போது சூரியனே நீச்சம் ஆகிறார் அதனால நம்ம அத பட்டாசு வெடித்து தன்னுடைய ஒளியை நம்மளுடைய பிரபஞ்சத்தின் ஒளியை அதிகமாக்குறோம் அதனாலதான் அந்த ஒளியா ஒளி பண்டிகையாக கொண்டாடப்படுகின்ற அந்த தீபாவளி இந்த ஐப்பசி மாதத்துல வருது அடுத்து இந்த மாதத்தின் இறுதியில அந்த செவ்வாய் இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் தன்னுடைய சொந்த வீடான அந்த விச்சிக ராசிக்கு துலாம் ராசியிலிருந்து பயிற்சி ஆகிறார் இதுதான் இந்த மாதத்துல இரு பயிற்சிகள் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதத்துல உங்களுடைய ராசியின் மீது கேது பயணிச்சுட்டு இருக்கிறார் ஏற்கனவே ஆறு மாத காலமாக இப்போ சுக்ரன் சேர்ந்து கடந்த ஒரு மாதமாக பயணிச்சிட்டு இருக்கிறார் இந்த மாதத்துல எட்டாம் தேதி சுக்ரன் நீச்சமடைய போறார் உங்களுடைய குடும்ப ஸ்தானத்துல அதனால இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள்ல நிவர்த்தி ஒரு டேர்னிங் பாயிண்ட்னே சொல்லலாம் ஒரு இனம் புரியாத கவலைகள் இனம் புரியாத ஒரு மாற்றங்களை எல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் இருக்க போது குடும்பஸ்தானத்திலேயே சுக்ரன் நீச்ச ச்சமடைகிறதுனால <hadi> பெரிய அளவுக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள்னால தொந்தரவுகள் வராது உங்களுக்குதான் மன ரீதியான ஒரு பயம் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கு குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க எப்ப நம்மளை காலவாரி விடுவாங்களோ எப்ப அவமானப்படுத்துவாங்களோ எப்ப அசிங்கப்படுத்துவாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எந்த அளவுக்கும் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டாங்க நீங்க தேவையில்லாத ஒரு மனக்குழப்பங்களை இந்த சிம்மராசி என்பர்கள் அடைய வேண்டாம் உங்களுடைய மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு அதனால அதிகப்படியாக எல்லாம் விற்கக்கூடிய ஒரு டைம் தான் இந்த அக்டோபர் மாதம் பாத்தீங்கன்னா யார் யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டியை விக்க முடியாம தவிச்சிட்டு இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த செப்டம்பர் மாதத்துல இருந்தே உங்களுக்கு அந்த எல்லாம் சேல் பண்றதுக்கு உண்டான ஒரு அமைப்புல வந்திருப்பீங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா வேலைக்கு போயாச்சு மேடம் ஆனாலும் வேலை செய்ய இடத்துல எங்களுக்கு ஒரு பெரிய அளவுக்கு உடல் பலவீனங்கள் இருக்கு பெரிய அளவுக்கு எங்களால ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி வேலை செய்ய முடியல ரொம்ப உடல் பலவீனமாக இருக்கு ஒரு மந்தத்தன்மை இருக்கு ஒரு சுறுசுறுப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கு அந்த மாதிரியாக எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு டைம் தான் இந்த அக்டோபர் மாதம் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக ஒரு உடல் பலவீனங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதனால் வரைக்கும் ஒரு மன பலவீனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனக்குழப்பம்தான் அதிகமாக இருந்தது இந்த அக்டோபர் மாசம் கொஞ்சம் உடல் பலவீனங்கள் அடைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த காலகட்டம் இந்த சிம்ம ராசி என்பர்கள் தன்னுடைய குடும்ப உறவுகள் மீது ரொம்ப அக்கறையோட இருந்தவங்க எல்லாருமே இப்ப ரொம்ப தூரமா டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க அந்த அளவுக்கு அந்த குடும்ப உறவுகள்னால அதிகப்படியாக பாதிக்கப்பட்ட இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அந்த ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றது அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும் மற்றபடி பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி என்பர்கள் உங்களுடைய வேலை ரீதியான முன்னேற்றங்களும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு நிம்மதியான ஒரு வேலை அப்படின்றது இந்த மாதத்துல இருக்கும் ரொம்ப ப்ரெஷரைஸ்டா ஒரு மூன்று மாதமா வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க எப்ப பார்த்தாலும் காலையில எட்டு மணிக்கு எந்திரிச்சு ஓடுறது நீங்க மத்தவங்க எல்லாரும் பத்து மணிக்கு வருவாங்க நீங்க அதிகாலையிலயே எட்டு மணிக்கு எல்லாம் அங்க ஆபீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அடுத்து பாத்தீங்கன்னா சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வர வேண்டிய ஒரு சூழ்நிலை எல்லாரும் அஞ்சு மணிக்கே பேக்கப் பண்ணிடுவாங்க அந்த அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கே நிறைய பேருக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும் ஒருத்தர் சீக்கிரமே போயிடுவாங்க ஒருத்தர் லேட்டா போவாங்க இந்த எல்லாம் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி ராசி என்பர்கள்ல சிம்மராசி என்பர்கள் தான் நிறைய பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப டெடிக்கேட்டடா வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க அரசாங்கத்திற்காக அதிகப்படியாக வேலை செய்யக்கூடியவர்கள் நம்ம சிம்மராசி என்பர்கள் தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அதனால ஏதாவது வருமான உயர்வு இல்ல ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் அந்த அரசாங்கத்துல கிடைக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்காது பட் வேலையில எந்த விதமான ஒரு தொந்தரவும் இருக்காது நீங்க பயப்படுற அளவுக்கு உங்களுக்கு எப்ப வேலை இழப்பு இருக்குமோ அந்த மாதிரியாக அரியர் பணம் இருக்கும் ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் பாஸ் பண்ணிருப்பாங்க அந்த ஜிஓ பாஸ் பண்ணியும் வர வேண்டிய பண வரவு எல்லாம் வராம இருந்திருக்கும் இந்த மாதத்துல அதற்குண்டான வரவுகள் எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த சிம்ம என்பவர்களுக்கு இருக்கு நிறைய சிம்ம ராசி என்பர்கள் இருப்பாங்க ஏன்னா இந்த சிம்ம ராசி என்பர்களினுடைய ஜாதக ரீதியான சில விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் ராகு திசை நடக்கும் ராகு திசை நடக்குது அப்படின்னாலே உங்களை ஊர் இடமாற்றம் இடத்துல போய் இருக்க வைக்கிறது யாருமே இருக்க மாட்டாங்கிட்டு இருக்கணும் அந்த அளவுக்கு அந்த ஒரு தனிமையை இந்த ராகு திசை அதிகப்படியாக கொடுக்கும் ஆனா பொருளாதார வளர்ச்சி எல்லாம் இருக்கும் அதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது அந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல ஒரு முக்கியமான ஒரு மா மாற்றங்கள் திருப்பங்கள் இருக்கு அந்த திருப்பங்கள்ல வேலை இடம் வீடு மாற்றமாக இருக்கலாம் சொந்த வீடு ஒரு கூட இந்த மாதம் இருக்கும் சிம்ம ராசி ஒரு அற்புதமான ஒரு மாதமாகவும் தான் இந்த சிம்ம ராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய ஒரு சேஞ்சஸ் கிடைக்க போகுது அடுத்து திருமண வரன்கள் அமையறதுல அதிகப்படியான ஒரு தடைகள் இருக்கு நிறைய பேருக்கு எங்கிட்ட கால் பண்ணி கேக்குறாங்க எனக்கு வந்து திருமணமே ஆகல ஏன் ஆகல அப்படின்ற மாதிரியான சிம்ம ராசி என்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா நைன்டிஸ் எயிட்டீஸ்ல பிறந்தவர்களுக்கு அடுத்து செவன்டி எயிட் செவன்டி சிக்ஸ் இந்த மாதிரியான எங்களுக்கு ஏன் கல்யாணம் ஆகல அவங்களுடைய ஜாதகத்தை நம்ம பார்த்து நீங்க திருமணம் பண்ணக்கூடிய ஸ்டேஜ்ல ரொம்ப ஒரு ஆஹ் அசால்டா அதாவது அந்த திருமணத்தை பத்தியே ஒரு பொறுப்பு இல்லாம அதுக்கு நமக்கு தானே எப்ப வேணாலும் வரம் கிடைச்சிரும் அத பத்தி நம்ம ஒன்னும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ரொம்ப கேர்லெஸ்ஸா இருந்ததுனுடைய தவறு இப்போ எங்களுக்கு திருமணம் ஆகல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு வருந்தக்கூடிய அளவிற்கு திருமண அமைப்புகள் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கு நம்ம என்ன அவங்களுக்கு ஜாதக ரீதியாக பார்த்து சொன்னாலும் அவங்களுக்கு அதை ஒப்புக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை அப்படின்றது பெரிய அளவுக்கு இல்லை இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு ஏன்னா எங்களுக்கு ஏன் திருமணம் ஆகல அதே தான் கேட்டுக்கிட்டே இருப்பாங்களே ஒழியா ஏன்னா இந்த சிம்ம ராசி என்பவர்கள் எப்போதுமே தான் பிடிச்ச கோயிலுக்கு மூணு காலு அப்படின்ற மாதிரியாக எங்களுக்கு ஏன் கல்யாணம் ஆகல எல்லாருக்கும் கல்யாணம் ஆகுது எங்களுக்கு மாத்தான் என் கல்யாணம் ஆக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு வாதத்திலேயே இருப்பாங்களே உரிய நம்ம என்ன அதை பார்த்து சொல்றோம் அப்படின்றத கேட்கக்கூடிய ஒரு மனப்பான்மையில இல்ல ஏன்னா அந்த சந்திரன் மீல கேது போகிறதுனால எந்த நேரத்திலயும் ஒரு டென்ஷனா இருக்கிறது யாரையும் பத்தி பெரிய அளவுக்கு மதிச்சு பேச முடியாத ஒரு சூழ்நிலை இந்த சிம்மராசி என்பவர்கள் ஒரு வீட்டுல இருக்கிறாங்கன்னா இவங்க கூட டிராவல் பண்ணக்கூடியவர்கள் கணவனோ மனைவியோ அதிக அளவுல கடந்த மூன்று மாதமாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க எதுக்கெடுத்தாலும் வள்ளுசல்லுனு கோவப்படுறாரு எதுக்கெடுத்தாலும் எந்த ஒரு பதில ஒழுக்கா சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரியாக கூட மிகப்பெரிய ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய ஒரு தன்மையில தான் இந்த சிம்மராசி என்பர்கள் இருக்கிறாங்க இந்த அக்டோபர் மாதத்துல இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா நிவர்த்தி அடையும் உங்களுடைய ஜாதக பலன்கள் அருமையாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் கூட கூடி உண்டான ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா உங்களுடைய இந்த சிம்ம ராசி என்பர்களினுடைய ஏழாம் வீட்டு அதிபதி உங்களுடைய எட்டாம் இடத்துல வக்ரமாக இருக்கிறார் அப்படி இருக்கும் போது ஆகக்கூடிய திருமணம் தான் உங்களுக்கு நினைச்சுருக்கும் எட்டாம் இடத்துல சனி இருக்கும் போது அஷ்டமசனியாக இருக்கும் போது உங்களுக்கு திருமணம் ஆச்சு அப்படின்னா பெரிய அளவுக்கு அந்த திருமணத்துல தொந்தரவுகளை கொடுக்கும் அதனால இந்த நவம்பர் மாதத்துக்குள்ள கண்டிப்பாக இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு இருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்களை பார்க்கணும் வாங்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய சுய ஜாதகத்துல என்னென்ன ஒரு கேள்விகள் இருக்கோ ஒரு சந்தேகங்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க மெசேஜ் அனுப்புங்க அதற்குண்டான தகவல்கள் உங்களுக்கு தெரிய வரும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ நன்றி வணக்கம்